வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு வரலாற்றில் இல்லாத வகையிலான தூதரக நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இப்போது நெதர்லாந்துக்கு சென்றுள்ளார். காரணம், நெதர்லாந்து பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கும் ஒரு நாடாகும். இங்கு ஒரு விஷயத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நாடு பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுத்தாலும் அதற்காகவே அந்த நாடு இந்தியாவின் எதிரி நாடு என்று சொல்ல முடியாது. அது இயல்பான ஒன்றுதான். ஐரோப்பிய நாடுகள் கொடுக்கும், சீனா கொடுக்கும், துருக்கியம் கொடுக்கும், ஆயுதங்களை விற்கும் நாடுகள் அல்லது தயாரித்து விற்கும் நாடுகள் பல நாடுகளுக்கும் தங்கள் ஆயுதங்களை கொடுக்கக்கூடும். வாங்க செல்லும் போது அவர்கள் கொடுப்பார்கள், அது இயல்பான ஒன்றுதான். நாளை இந்தியாவும் எத்தனையோ நாடுகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கும். இப்போதும் பல நாடுகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் நாம் துருக்கி மற்றும் சீனாவை மட்டும் எதிர்க்க காரணம் அவர்களின் வெளிப்படையான தீவிரமான பாகிஸ்தானுக்கான ஆதரவுதான். நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கும் பின்னணியில் ஜெய்சங்கரின் விஜயம் மிகவும் முக்கியமானதாகும். அதனுடன் இந்தியா வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையிலான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. சுமார் முப்பத்தோரு அரசியல் தலைவர்கள் உட்பட ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட ஏழு தூதுக்குழுக்களை இந்தியா உலகின் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு அனுப்பவுள்ளது. இந்தியாவின் அனைத்து அரசியல் கட்சிகளில் இருந்தும் உள்ளவர்கள் அந்த குழுவில் இருப்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். காங்கிரஸில் இருந்து முக்கியமாக சசி தரூர் உள்ளார், டிஎம்கேயில் இருந்து கனிமொழி உள்ளார், அதேபோல் சிபிஎம்மில் இருந்து ஜான் பிரிட்டாஸ் உள்ளார். அவ்வாறு பல கட்சிகளின் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். பாஜகவினர் மட்டுமல்ல, நமது நாட்டின் பல அரசியல் கட்சிகளில் இருந்தும் அரசியல்வாதிகள் அதில் உள்ளார்கள். ஒவைசி போன்ற தலைவர்களும் கூட உள்ளார்கள். இவர்கள் அனைவரும் பிஜேபியின் மிகப்பெரிய எதிராளிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆவர். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான ஒரு விஷயம் வரும்போது இந்தியாவில் அரசியல் கட்சிகள் என்ற வேறுபாடும் இல்லாமல், கட்சி அரசியல் இல்லாமல் நாட்டிற்காக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை உலகுக்கு காட்டுவதே இதன் பின்னணியில் உள்ள நோக்கமாகும். நமது நட்பு நாடுகள், இஸ்லாமிய மக்கள் அதிகம் உள்ள நாடுகளுக்கெல்லாம் நமது தூதுக்குழுக்கள் முக்கியமாக செல்கின்றன. போர் எவ்வாறு நடந்தது, அதன் காரணம் என்ன, தீவிரவாதத்தின் பின்னணியில் பாகிஸ்தானின் பங்களிப்பு என்ன, இந்தியா எவ்வாறு பாகிஸ்தானை எதிர்கொண்டது போன்ற பல்வேறு விஷயங்கள் பற்றி ஆழமான விவாதங்கள் நடைபெறும். அந்த விவாதங்களும் உண்மைகளை விளக்கும் பகுப்பாய்வுகளும் அரசியல் மட்டத்தில் மட்டுமல்ல, அந்த நாடுகளில் உள்ள அறிஞர்கள், எழுத்தாளர்கள், மீடியாவில் முன்னணியில் உள்ளவர்கள் உள்ளிட்ட அனைவருடனும் நடைபெறும். ஒரு நாட்டில் ஒரு கருத்தை உருவாக்க முடிந்த அல்லது ஒரு தலைப்பில் பல்வேறு வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்த முடிந்த விதத்தில் செல்வாக்கு செலுத்தும் அனைவருடனும் விவாதங்கள் நடைபெறும் என்று தெரிகிறது. அனைவருக்கும் விஷயங்கள் விளக்கி கூறப்படும். மிக பெரும் ஒரு நகர்வை திட்டமிட்டுள்ளது இந்தியா இதன் மூலம். ஆனால் எத்தனை பேர் இதை கவனித்தார்கள் என்று தெரியவில்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த நேரத்தில் சீனா, துருக்கி, அஜர்பைஜான் ஆகிய மூன்று நாடுகள் பகிரங்கமாக பாகிஸ்தானை ஆதரித்தன. அதாவது வெளிப்படையாக பட்சம் கூறியே பாகிஸ்தானை ஆதரித்திருந்தன அந்த நாடுகள். ஆனால் சீனா போர் நிறுத்தம் வேண்டும், பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் போன்ற அறிக்கைகளை எல்லாம் கூட வெளியிட்டது. எனினும் பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவையும் வழங்கியது அந்நாடு.
ஆயுதங்களை கொடுத்தது, செயற்கைக்கோள் படங்களை பகிர்ந்து கொண்டது, ரகசிய தகவல்களை பரிமாறியது. அவ்வாறு சீனாவும் துருக்கி, அசர்பைஜான் போன்ற நாடுகளும் பாகிஸ்தானுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்தன. ஆனால் இந்தியாவிற்கு அதுபோல் ஆதரவு தெரிவித்து எந்த நாடும் முன்வந்திருக்கவில்லை. அமெரிக்கா முன்வரவில்லை. இஸ்ரேல் இந்தியாவுடன் உள்ளதென்று சொன்னாலும் இப்போது சீனா மற்றும் துருக்கி பாகிஸ்தானுக்கு கொடுத்தது போன்ற முழு ஆதரவை இந்தியா பெற்றதா என்பது சந்தேகம்தான். இராணுவ மட்டத்தில், உளவு மட்டத்தில் சில உதவிகள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்தியா தனியாகத்தான் செயல்பட்டது இந்த போரில். நம்முடன் ரஷ்யா கூட இருந்திருக்கவில்லை என்பது கவனித்தால் புரியும். அதாவது சீனா அல்லது துருக்கி சொன்னது போன்ற ஒரு அறிக்கையை ஜப்பான் சொல்லவில்லை, ஆஸ்திரேலியா சொல்லவில்லை, ரஷ்யா சொல்லவில்லை, அமெரிக்கா சொல்லவில்லை, அல்லது மத்திய கிழக்கு நாடுகள் எதுவும் சொல்லவில்லை. நமது நட்பு நாடுகள் என்று நாம் கருதும் யாருமே அத்தகைய ஒரு வெளிப்படையான ஆதரவை சொல்லவில்லை. அப்படியானால் நாம் தனியாக உள்ளோமா? நமது ராஜதந்திரம் தோல்வி அடைந்துள்ளதா என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழும். ஆனால் அதற்கான பதில் நாம் தனியாகத்தான் உள்ளோம், ஆனால் நமது ராஜதந்திரம் தோல்வி அடையவில்லை என்பதாகும். இந்தியாவுக்கு முழு ஆதரவு என்று சொல்லி யாரும் வராததற்கு காரணம் இந்தியா அதை விரும்பவில்லை என்பதுதான். இந்தியாவிற்கு அதன் தேவை இல்லை என்பதுதான். இந்தியா கேட்காததால் தான் எந்த நாடும் முன்வரவில்லை. இந்தியா எந்த நாட்டிடமும் உதவி கேட்கவில்லை. காரணம் நம்மால் தனியாக சமாளிக்க முடியும் என்பதுதான். அது பாகிஸ்தானுடன் மட்டுமல்ல, இந்தியா சீனா பிரச்சனையிலும் மூன்றாவது ஒருவர் தலையிட வேண்டாம் என்ற நிலைப்பாட்டை நாம் கொண்டுள்ளோம். இரண்டாயிரத்து இருபதில் கால்வான் மோதலில் பல நாடுகள் அமெரிக்கா உட்பட தலையிட வேண்டுமா என்று கேட்டபோது தேவையில்லை, அதையெல்லாம் இந்தியாவால் தனியாக சமாளிக்க முடியும் என்று சொன்ன நாடாகும் நமது பாரதம். இந்தியாவால் அது எப்படி முடிந்தது? ஏன் யாரும் பகிரங்கமாக இந்தியாவை ஆதரிக்கவில்லை என்று கேட்டால் சிலர் வேண்டுமானால் சொல்லலாம், இந்தியா அவ்வாறுதானே நடுநிலைமை பேணுகிறது, ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியா ஆதரவு தெரிவிக்கவில்லை, இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஆதரவு தெரிவிக்கவில்லை, அதனால் தான் இப்போது எந்த நாடும் இந்தியாவிற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமது நட்பு நாடுகளுக்கு தெரியும் நமது பலம் என்னவென்பது, நம்மால் என்ன செய்ய முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இரண்டாவதாக, நமது நட்பு நாடுகளில் வேறு சிலர் உள்ளனர். அவர்களுக்கு தெரிய வேண்டும் நாம் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பது. அதாவது தனியாக நம்மால் என்ன செய்ய முடியும் என்பது அவர்களுக்கு நிச்சயம் தெரிய வேண்டும். அதை நாம் இந்த போரில் உலகிற்கு காட்டியுள்ளோம். ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் தலையிட்டுத்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்தோம் என்று விளம்பரம் செய்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அப்படிப்பட்டவர்கள் ஏதேனும் ஒரு சிறிய உதவியை செய்தால் கூட நாங்கள் தான் இந்தியாவை தாங்கே நிறுத்தி உள்ளோம் என்று சொல்வார்கள் அல்லவா? அது பக்கிகளுக்கும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் இந்தியாவை சாதாரணமாக பார்க்கும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். உலகிலேயே மிக அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள பாரதம், உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்டுள்ள பாரதம், உண்மையிலேயே ஜனநாயகத்தை கொண்டுள்ள பாரதம் எப்போதுதான் நமது உண்மையான பலத்தை வெளிப்படுத்துவது? இன்னும் எத்தனை காலம்தான் பாரதத்தை மற்றவர்கள் சாதாரணமான ஒரு நாடாகவே கருதுவது?
எழுபத்தைந்து ஆண்டுகளில் நாம் உருவாக்கி வைத்துள்ள தொழில்நுட்பங்களையும் ஆயுதங்களையும் நமது இராணுவத்தின் வலிமையையும் எப்படித்தான் வெளிப்படுத்துவது? மற்றவர்கள் இந்தியாவை ஆதரிக்கிறோம் என்று வார்த்தை அளவில் சொன்னால் கூட போரில் இந்தியா வெற்றி பெற்ற பிறகு அதன் முழு கிரெடிட்டையும் அவர்கள் எடுத்துக்கொள்ள முயற்சிப்பார்கள். போராடி வெற்றியை நேடியது இந்திய இராணுவமாக உள்ள நிலையில் யாரோ ஏதோ நமக்காக செய்ததாக உலகம் கருத வேண்டிய அவசியம் என்ன உள்ளது? நாம் இன்று ஒரு எழுச்சி பெறும் அல்லது உயர்ந்து வரும் சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய நாடாக உள்ளோம். ஒரு சாத்தியமான சூப்பர் பவர் என்ற நிலையில் இருந்து நாம் வளர்ந்து வரும் சூப்பர் பவர் ஆகி இருக்கிறோம். முன்பு நாளை ஒரு சூப்பர் பவர் ஆகும் சாத்தியமுள்ள நாடாக இருந்தோம். ஆனால் இன்று அது ஒரு படி மேலே சென்று ஏற்கனவே ஒரு சூப்பர் பவர் தான் என்ற நிலைக்கு வளர்ந்து விட்டது பாரதம். இதை மற்ற நாடுகள் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் ஒரு சூப்பர் பவர் என்று நம்மிடம் வந்து யாரும் சொல்ல மாட்டார்கள். அந்த பலத்திற்கு ஒரு தனித்துவமான பண்புள்ளது. மற்றவர்கள் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ள தயங்கும் ஒன்றாகும் இந்த வலிமை நிலை. நாம் பலம் வாய்ந்தவர்கள் என்பதை நம்மை விட பலவீனமான நாடுகள் கூட ஒருபோதும் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு பயம் இருந்தாலும் நாம் மிக வலிமையான நாடு என்று சொல்ல மாட்டார்கள் ஒருபோதும். இங்கு இந்தியா ஒரு உயரும் சக்தியாக இருப்பதால் தான் நமக்கு அப்படி ஒரு ஆதரவு தேவையில்லை, நம்மால் தனியாக சமாளிக்க முடியும். இதனால் துருக்கியும் பாகிஸ்தானும் திடீரென பாய்ந்து பாகிஸ்தானுடன் நின்றன என்று கேட்டால் பாகிஸ்தானால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி அந்த நாடுகள் பாகிஸ்தானை ஆதரித்தாலும் கூட இந்தியாவை எதுவும் செய்ய முடியவில்லை. இப்போது இந்தியா ஏன் இந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறது? தூதரக மட்டத்தில் இந்தியா பெரிய குழுவை இதுவரை பார்த்திராத வகையில் அனுப்புவது எதனால் என்று கேட்டால், ஒன்று, உண்மையில் என்ன நடந்தது என்பதை உலகிற்கு புரிய வைப்பது நோக்கமாகும். பாகிஸ்தான் ஆதரவாளர்களாக உள்ள ஊடகங்களும் பாகிஸ்தானும் சொல்லும் பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பது நோக்கமாகும். இரண்டாவது, இந்தியா ஒரு ஆக்கிரமிப்பு குணம் கொண்ட நாடு அல்ல என்பதை உலகிற்கு புரிய வைக்க வேண்டும். பாகிஸ்தான் எப்போதும் இதை ஒரு இந்து முஸ்லிம் பிரச்சனையாக மாற்ற முயற்சித்து வருகிறது. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியா இதை அந்த வகையில் விவாதமாக்க விரும்பவில்லை. இந்தியாவில் ஏராளமான முஸ்லிம் மத நம்பிக்கையாளர்கள் உள்ளார்கள். ஒருவேளை பாகிஸ்தானில் உள்ளதை விட அதிகமான இஸ்லாமிய மக்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் எப்போதுமே சர்வதேச சமூகத்தின் முன்பாக, குறிப்பாக முஸ்லிம் நாடுகளின் ஆதரவை பெறுவதற்காக இதை யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலானது போன்ற இந்து பெரும்பான்மையுள்ள நாட்டிற்கும் இஸ்லாமிய நாடு ஒன்றிற்கும் இடையிலான பிரச்சனையாக மாற்ற முயற்சிக்கிறது. அதை முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கமும் இந்தியாவிற்குள்ளது. பாகிஸ்தானின் உண்மையான முகத்தை வெளிப்படுத்துவது, போரில் அவர்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவை வெளிப்படுத்துவது, இந்தியா எப்படி அவர்களை அடித்து நொறுக்கி தள்ளியது என்பதை புரிய வைப்பது, ஏன் இந்தியா அதை செய்தது, இப்படி பல விஷயங்களுக்கு தெளிவு தேவை. அதை தெளிவுபடுத்துவதற்காக ராஜதந்திர தளத்தில் இந்தியா மேற்கொள்ளும் ஒரு சிறந்த நடவடிக்கையாகும் இது. இது இதற்கு முன்பு கேள்விப்பட்டிராத ஒரு விதமான வரலாற்று சாதனையாகும். இந்தியா எல்லா அர்த்தத்திலும் பலத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். எனவே சுயம் ஒரு பலம் வாய்ந்த நாடு என்பதை நிரூபிக்கக்கூடிய, அதாவது யாருடைய உதவியும் இல்லாமல் நமது பிரச்சனைகளை நாமே தீர்க்க முடியும் என்று சொல்லும் ஒரு முக்கியமான சக்தியாக நிற்கும் இந்தியாவை பகிரங்கமாக யாரும் ஆதரிக்க தேவையில்லை.
ஜப்பான் மற்றும் சீனாவுக்கு இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உடனே ஜப்பான் அமெரிக்காவின் உதவியை கேட்கும். ஜப்பான் சமீபத்தில் கூட சொன்னது, நமக்கு நேட்டோ மாதிரியில் ஒரு கூட்டணியை உருவாக்கினால் என்ன என்று. ஏனென்றால் ஜப்பான் சீனாவை கண்டு பயப்படுகிறது, ரஷ்யாவை கண்டு பயப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை நமது பிரச்சனைகளை நாம் தனியாக சமாளிப்போம் என்று சொல்கிறது. அப்படி தனியாக நமது பிரச்சனைகளை தீர்க்கும் போதுதான் நாம் ஒரு சூப்பர் பவராக உயர முடியும். இப்போது இந்தியாவை தொட்டால் உங்களை விட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லி அமெரிக்கா தாவி வந்து நம்மை ஆதரிக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அது எவ்வளவு பெரிய அவமானமான விஷயம் நம்மை பொறுத்தவரை. ஓ, இந்தியாவால் தனியாக எதுவும் செய்ய முடியாது, அதனால் தான் அமெரிக்கா வந்தது, அல்லது அமெரிக்காவின் சொல் கேட்கும் நாடுகளில் ஒன்றுதான் இந்தியா என்று நம்மை பற்றி சொல்வார்கள் மற்றவர்கள். அப்படியாகும்போது இந்தியாவின் உண்மையான பலம் என்னவென்று உலகிற்கு தெரியாமலேயே இருக்கும். ஏதோ மூன்றாம் தர நாடாக இந்தியாவை நடத்திய அமெரிக்காவையும் மேற்கத்திய நாடுகளையும் எல்லாம் இந்தியா மீது மிகுந்த மரியாதை கொள்ளும்படி செய்வதற்கு நிறைய பாடுபட்டுள்ளார் பிரதமர் மோடி. அவரது மிகச்சிறந்த முடிவுகள் இந்தியாவை உலக சக்தியாக உயர்த்தி காட்டியுள்ளன. அத்தகைய ஒரு முடிவுதான் இந்த போரிலும் சரி, கால்வான் மோதலின் போதும் சரி, மூன்றாம் தரப்பு யாரும் தலையிட வேண்டாம் என்ற இந்தியாவின் நிலைப்பாடு. எனவேதான் நாம் பாகிஸ்தானிடம் சொன்னோம், நாங்கள் தனியாகவே நிற்கிறோம், நீங்கள் எத்தனை பேரை வேண்டுமானாலும் கூட்டி வாருங்கள், பார்க்கலாம் என்று. அதன்படியே இந்தியா தனியாக பாகிஸ்தானை அடித்து நொறுக்கியது. இரண்டு மூன்று நாட்களுக்குள் பாகிஸ்தானை மண்டியிட்டு கெஞ்ச வைத்தது பாரதம். பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தவர்களை எல்லாம் ஓரம்போ என்று சொல்லாமல் சொல்லிவிட்டது இந்தியா. அவர்களின் ஆயுதங்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தி உலகளவில் அவர்களை தலைகுனிய செய்துவிட்டது. நமது எதிரி எத்தனை பேரை சேர்த்து கொண்டிருந்தாலும் அவர்களால் நம்மிடம் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. எனவே இது ஒரு துல்லியமான மாற்றம் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டும். நமது உண்மையான பலத்தை என்று உலகுக்கு காட்டியுள்ளது இந்தியா. ஆனால் இந்தியா ஒரு ஆக்கிரமிப்பு நாடு அல்ல என்பதை உலகிற்கு புரிய வைக்கவும் வேண்டும். அதற்காகத்தான் இப்போது நமது தூதுக்குழுக்கள் பல நாடுகளுக்கு செல்ல உள்ளன. ஜெய்ஹிந்த்.